வாப்பா என்னை விட்டு போயிட்டீங்களே வாப்பா, எவ்வளோலாம் என்ன பார்த்தீங்க வாப்பா, என்ன நீங்கள் எப்படிலாம் பார்த்தீங்க வாப்பா, இனி என்ன யாரு பார்க்கறதுக்கு இருக்கா?
இவ்வளவெல்லாம் கத்துறோம். இந்த சொத்து மத்தையெல்லாம் யார பேர்ல இருந்தாலும் எழுதி வச்சு போட்டு போயிருக்காரோ?
தானே ஊடன்னு சொன்னா எவிடத்தேன்னு தெரியாதே. அந்த ஒரு மாமா அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த சுலைமார் மௌத்தாயினே அவர் ஊட
அதான் இந்த ஊர் தான்.
தம்பி
யாரு நானா அதை கூப்பிடுற போய் பாரு பாப்பா யாருண்டு.
யார் தம்பி? உள்ளுக்கு வாங்க தம்பி. என்ன தம்பி?
இது அப்போ எப்போ மௌத்தாயினே?
வாப்பா ம்
இன்றைக்கு மௌத்தாயினே. என்னோட தொழில் செஞ்சுட்டு இருந்த டைமில் அவர் எனக்கு பத்து லட்ச ரூபா காசு தரதுக்கு இருக்குது.
வாப்பாக்கு ஏதாவது கொடுக்கணுமா நீங்கள்?
காசை தந்து போட்டு நீங்கள் மையத்தை அடக்குங்க.
என்ன தம்பி ஹாஜிட்டிக்கா நீ? ஆ வாப்பா மையத்தாய் ம மௌத்தாய் இருக்காரு, நீ வந்து காசு கேட்டுட்டு இருக்கியா? ஆ என்னடா இது, மையத்துக்கார வீட்டை வந்துட்டு காசாடா கேட்குற?
அப்போ என் காசுக்கு யார் பொறுப்பு?
ஆ நீ எங்கள்கிட்ட கேட்டடா கொடுத்து, எங்கள்கிட்ட கேட்டடா கொடுத்த நீ?
என் காசுக்கு யார் பொறுப்பு? அப்போ பிள்ளைகள் நீங்கள் தான் அவரோட கடனை அடைக்கணும்.
ஆ
யாரா அவன் மயத்துக்காரன் வந்து காசா? என்ன காசு உனக்கு? யாரிடம் தருமதி என்ன சொன்னா மட்டும் வாங்க, குடும்பத்தை என்ன சொன்னா விட்ட விட்டு போங்க.
தம்பி ஆ
சொல்லி போட்டோம்.
தம்பி வாப்பாட கடனை அடைக்காம தம்பி நான் பொலிசி போவேன் சரியா?
நீங்க போலீஸுக்கு எங்க சரி
காசு
நீங்கள் வெளியில் போங்க, நீங்கள் வெளியில் போங்க.
போங்க, அடங்க.
காசை தந் காசை தந்து போட்டு
நீங்க
மய
தான் நீங்கள் மையத்தை அடக்கணும். நான் பொலிசி போவேன். நான் இப்போ
அந்த காய் நீங்க செல்ல தேவையில்லை, போலீஸுக்கு நீ எங்கேயாச்சும் போங்க.
காசி விளையாடி நீ ஒருத்தன் வீட்டு பக்கம் வந்துடப்படா, வாடா நீ உள்ளுக்கு.
யாரு நானா அவன்? இந்த ஆள் எங்க கடமாய் தொலைச்சி வச்சிருக்காரு? கடன்காரெல்லாம் வீட்டுக்குள்ள வந்து இந்த நேரத்துல காய்க்கிற கதைகளை பாத்தீங்களா?
யாருடா அவன்? நம்மடா அப்பா நம்ம கடைக்காரனா அனுப்புறேன். நானா நானா
தம்பி எங்க ஊராரு உருவாக்குறது இவர் என்ன இருக்கு?
ஆ ஆவு கொண்டா முறுக்கிட்டு பேத்துடுவாரு வீராப்பு பொல்லாப்பு அவருக்கு.
என்ன பிள்ளைகள் இவனோட பெத்த தகப்பன்ற கடன் அடைக்கானு இல்லை இவனுகள்.
நானா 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 என்ன நானா என்ன நான் அடிக்கிறேனா?
ஓ தம்பி என்ன நீ அடிக்க போறியா உன்னோட கணக்குக்கு?
என்ன நானா பிரச்சனை?
உன்னை பெத்து வள அந்த ஆள் பெத்து வளர்த்த கணக்குக்கு நீ எனக்கு அடிக்க போறியா?
என்ன நானா பிரச்சனை? என்ன அப்பா என்ன கடனா வாங்கின உங்கள்கிட்ட?
வாப்பா கடன்டா உங்கள் வாப்பா தொழில் செஞ்ச அடிப்படையில் எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா காசு தர்றதுக்கு இருக்கு தருமதி. இந்த பெத்த தகப்பன்னா கடனுடைய அடக்க அனுப்ப போறீங்க, மறுமையிலே கடன்காரனை வாக்க போறீங்க.
அப்படி அப்படி அப்படிலாம் சொல்லாங்க நானா. அப்படி நானா இது செய்யாங்க நானா. நான் கூட கடன் நான் தரேன் நானா. இந்த
சூ சொன்ன கைச்சிட்டு இருக்கேன், வாங்க நான் பார்ப்போம்.
வாடா தம்பி போய் பாப்போம் என்னண்டு.
இவர் கைக்கிட்டு பார்த்தா பெரிய பரம ரகசியம் போல விளங்குது.
ஆ
இல்லை அண்ணா இல்லை அண்ணா, இந்த சைக்கிள் இந்த அடிக்கு நானா இதை விற்று போட்டு உங்கள்கிட்ட தரேனா, உங்கள்கிட்ட நீங்கள் காசு எடுங்க நானா. இந்த தலைமை அடமானம் வச்சா சரி நானா உங்களை நான் கடன் அடைக்கிறேன் நானா. எங்களை வாப்பட மையத்தை அடக்க கொடுங்க நானா. வாங்க நானா.
நீ தாண்டா உண்மையான புள்ளை. உங்கள் வாப்பா எனக்கு கடன் தாரல்ல விளங்குதா? உங்கள் வாப்பாவுக்கு நான் தான் கடன் கொடுக்குறோம். உங்கள் வாப்பா என்னோட செல்லி வச்சு எனக்கு மூணு புள்ளைகள். நான் மௌத்தாயினத்துக்கு அப்புறம் எந்த பிள்ளைக்கு என்னோட இரக்கமோ அந்த பிள்ளைக்கு இந்த சொத்தையெல்லாம் கொடுத்துருங்கன்னு சொல்லி உங்கள் வாப்பா சின்னதுரா. உங்கள் வாப்பா என்னோட தொழில் செஞ்ச அடிப்படையில் உங்கள் வாப்பாவுக்கு நான் கொடுக்க வேண்டிய பங்கு இருபது லட்ச ரூபா காசு இதில் இருக்கு. அதை தருவோம்னா அந்த நீ தான் ஒரு உண்மையான புள்ள புடி.
இருபது லட்சம்டா அவன் எப்படி அடிக்கிற அவன் மட்டும்.
அட்டை தனியாக தின்னு விடலாமா?
டேய்
தகப்பண்ட கடனை அடைக்கணும்னு நினைக்கிற நீ தான்டா உண்மையான புள்ளை.
நீங்க எப்படி அவனுக்கு மட்டும் இருபது லட்சம் ரூபா காசை கொடுப்பீங்க? நாங்களும் அவரை புள்ளை தானே. ஆ
இது சரியில்லாத வேலையிலவா இது?
நீங்கள் அவர் நீங்கள் ரெண்டு பேரும் அவர பிள்ளைகள் தானா?
அவர்
தலைமால இருந்து கத்துறத நீங்க பார்க்கலையா? நீங்க
நீங்கள் ரெண்டு பேரும் அவர பிள்ளைகள் தானா?
ம், நீங்கள் ரெண்டு பேரும் அவரோட பிள்ளைகள் தானே? நீங்கள் ரெண்டு பேரும்
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க நானா. என்னத்துக்கு அடிக்கிறீங்க? அவரை புள்ளையிலானு நாங்கள்.
தாய் தகப்பன் சொத்தை மட்டும் அனுபவிச்சு அதில் எல்லாத்தையும் அடைஞ்சிட்டு தாய் தகப்பனை தூக்கி எறிகிறது புள்ள இல்லடா. தாய் தகப்பன் பட்ட கடனை அடைச்சி மறுமை போகும்போது மௌத்தாக்குள்ள அந்த தாய் தகப்பனை கடன் இல்லாமல் உண்மையான புள்ள அந்த.
நீங்கள் வந்து மயத்துக்கார விட்டடி நின்று பத்து லட்சம் ரூபா காசு கேட்குறீங்க, நான் எப்படி சாரு?
அதானே.
பே ஒரு மனுஷன் மௌத்தாயினா அந்த மையத்தை அடக்கிறதுக்கு முதல்ல அந்த உரியாளுக்கு எவ்வளோ கடன் இருக்கு, என்ன இருக்கு, ஏது இருக்குங்கிறத விசாரித்து அந்த ஆளோட கடன் இருந்தால் அந்த கடனை புள்ளைகள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் தான்டா ஜனாசாவை அடக்கணும். நீங்கள் எல்லாம் என்ன புள்ளைகள்ரா? நான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் தாரம்ன்ற ஒரு வார்த்தை நீங்கள் செல்லவே இல்லையடா. இப்போ அவனு காசை கொடுத்த உடனே வெறும் மறிஞ்சு கட்டிட்டு என்னோட சண்டைக்கு வந்து நிற்கிறீங்கன்னு. பணத்துக்காண்டி பார்க்கப்படாடா, பாசத்துக்காண்டி. உங்களை எவ்வளோ காலம் பெற்று வளர்த்த தாய் தகப்பனை பார்க்க வேண்டாம் நீங்கள்.
நானா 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 அல்லாஹ் நீங்களும் மன்னிச்சிருங்க நானா.
விளங்குதாடா?
அறியாமே இல்லை காய்ச்சிட்டோம். தாய் தாப்பன்ற கடன் அடைக்கிறது ஒவ்வொரு புள்ளோட கடமை நானா. நான் எல்லாரையும் நான் விளங்கிட்டேன் நானா. அதை
மன்னிச்சிருங்க நானா. எங்களமாய் கேவலமான புள்ளைகள் இருக்கிறதெல்லாம் தாய் தகப்பன்டா சரியில் கடங்கானா எழும்பக்கூடாதுன்னு நினைக்குது இல்லையே. எங்களமாய் புள்ளைகள் எங்களமாய் புள்ளைகள் இருக்கிறதால தான் மோசர்லையும் கடங்கானா நின்றுட்டு இருக்கோம் தாய் தகப்பன்.
உண்மைதான்டா தம்பி. நிறைய பேர் நிறைய பிள்ளைகள் இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் தாய் தகப்பன் சொத்துக்கு தான் ஆசைப்படுது ஒழிய காசுக்கு தான் ஆசைப்படுது ஒழிய நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க, நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்திருப்பாங்கிற எந்த சிந்தனையும் கிடையாது.
உண்மைதானா?
அவரோட சொத்து தேவை, பணம் தேவை, அதுக்கு தான் எல்லாமே. இனிமேலாச்சும் எல்லாரும் புரிஞ்சு நடக்கணும்.
சரிண்ணா.
இல்லைங்க நானா, இந்த காசு நானா எனக்கு வானா நானா, நீங்கள் ரெண்டு பேருமே வச்சுக்கொள்ளுங்க நானா. இந்தாங்க வாப்பாடா காசு நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க நானா.
இல்லடா தம்பி,
இந்த காசு நமக்கு மானா தம்பி, இந்த காசை நாம் இல்லாதாக்களுக்கே கொடுத்துருவோம்டா வாப்படா காசு.
ஏன் நானா? சரி
பாப்பாட பேர்ல நாம என்னையாச்சும் ஒரு தர்மம் ஒன்று செஞ்சிருவோம் தம்பி, சரியா?
சரி நானா, அப்போ அப்படி செய்யுங்க நானா.
போடி, உன்னோட யாரும் வாழ்வானாடி? என்னடி ஒன்று வளர்த்த வளர்ப்பு? சே, இந்த வாழ்க்கையும் சரி வராது, ஒன்றும் சரி வராது நமக்கு. இனி வாரல இந்த விட்டு நாம. சே
என்ன மருமகன் கோவத்தில் வராப்புல இருக்கு?
போமா இதெல்லாம்
என்ன மருமகன் என்ன பிரச்சனை? என்ன ஓடி போகிறீங்க? என்ன சண்டை சண்டை பிடிச்சிட்டு?
என்ன ஓடி போ ஓ சண்டை பிடிச்சிட்டு போறியா?
ஆ
புள்ளைய ஒழுங்கா வளர்த்திருந்தா நான் என்னத்துக்கு சண்டை பிடிச்சிட்டு போறேன்?
ஆ
இது நமக்கு இது இந்த வாழ்க்கை எனக்கு சரி வராது, நான் வாரம் போயிட்டு.
மருமா எங்கே போறீங்க?
என்ன விளங்கல?
என்ன மருமா போகிறீங்க நீங்கள்? போ, எங்கே போகிறீங்க நீங்கள்?
இந்த இதே புள்ளையே ஒழுங்கா நீங்க வளர்க்கல, இந்த வாழ்க்கை எனக்கு சரி வராது. சும்மா போங்க அப்ப நீங்க போங்க.
வாங்க வாங்க மருமா. என்ன சீரழி விடாது, ஒரே சண்டையும் சீ மல்லுமா கிடக்கு.
என்ன வாப்பா ரோட்டில் நிற்கிறேன்? என்ன வாப்பா பிரச்சனை? வெளியில வந்து நிற்கிறீங்க?
சண்டை பிடிச்சிட்டு போகிறான் அவன் மருமகன்.
யாரு மருமகனா?
ஓ என்ன ஒன்றும் சொல்கிறாரு இல்லையே.
என்ன பிரச்சனையா? இருங்க வார அவள் தங்கச்சியை காட்டிட்டு இன்றைக்கு வார ஒரு பெல்லுத்து காட்டுறேன், பெல்லு வேண்டைக்கு.
ஆஹா.
நமக்கெல்லாம் மூணு ஃபேனை வச்சுட்டு படுத்தா தான் ராத தூக்கம் வரும். இல்லை தூக்கமே வருது இல்லை. ஆ மாற்றி கீத்தி வைக்கணுமோ?
கடா இது இவளு நம்மளோட தலையில கட்டி விட்டான், இவளை பிடிச்சி நீ போப்படா. நாம வாப்பாட்ட நியாயம் ஒன்று எடுத்துட்டு தான் போ. வாப்பா இந்த இந்த கடவை கிடக்காரு பாப்போ.
டே மானே,
என்ன பாப்பா இந்த கடவை கிடக்குறீங்க?
அது இல்லடா மானே, மூணு ஃபேன் வச்சு காத்தடிக்கலடா, நொழும்புலாம் குத்துதுடா.
ஆ மூணு ஃபேன் வச்சு
ஓண்டா இங்க பாரு, சின்ன சின்ன ஃபேனெல்லாம் வச்சிருக்கேன்.
மூளைகட்ட வாப்பா. முதல்ல ஃபேன்ட பிளக் எடுத்து கரண்டில் மாட்டணும். ஃபேனை இந்த பக்கம் திருப்பி வைக்கணும், அப்பதான் காத்து வரும்.
சரி, அது சரிடாமானே, நீ என்ன பேக்கோட வந்துருக்கியா?
கூட வந்து என்ன அது நமக்கு அந்த வாழ்க்கை சரி வராது பாப்பா.
ஏன்
அது நீங்கள் நமக்கு முடிஞ்சிட்டு அந்த கல்யாணம் ஆகி நமக்கு சரி வராது.
இங்க இங்க வா.
நான் இந்த ஆடு மாடுகளோட கிடக்கணும்.
ஆடு மாடாத்தான் உன்னை வச்சிட்டு இருந்தேன். உன்னை கொண்டு கட்டிருக்கேன்பா, ஒரு இதுல பட்டியில கட்டிருக்கேன்பா. அந்த பட்டியோட தான் நீ இருக்கணும், அப்பதான் உனக்கு சரி.
நான் நம்ம இனி போக மாட்டேன். நம்ம வாழ்க்கை சரி, அந்த வாழ்க்கை நம்ம சரி வராது.
ஏன் போக மாட்டா? இல்ல உனக்கு என்ன செஞ்சாவோ அடிச்சானா?
அவங்க அந்த புள்ள சரியில்லை பாப்பா.
அந்த புள்ள என்னடா சரியில்லை, தங்க பவுண்டா அந்த புள்ள. அந்த புள்ளையெல்லாம் நல்லந்தான், நீ தான் சரியில்லை. உன்னையெல்லாம் கல்யாணம் முடிச்சிச்சோ அந்த புள்ள. அந்த புள்ள நல்ல புள்ள. என்ன வந்த நீ காரணம் பேக்கோட வந்திருக்கியா?
பெத்த பெத்த புள்ள நான் கெட்டவன், எங்கே உள்ள ரோட்டில் உள்ளவள் இந்த இவங்களுக்கு நல்லவளா?
என்ன பிரச்சனை உண்டு? என்னடா இங்கே
நமக்கு இந்த வாழ்க்கை சரி வராது. நான் இந்த ஆடு மாடோட இருக்க போகிறேன்.
அதான் நல்லா இருக்கும் விடு. நீ ஏன் ஆடு மாடோட போ?
எங்க மச்சான்? எங்க மச்சான்?
பொறுமையா கடப்பிடிங்க, அறியாப்புல தெரியாம கேட்டான்.
என்னடா உண்ட மச்சினன் விசர்த்தனமா வாரான், அங்க பாரா, உனக்கு அடிக்க அடிக்கிற மாதிரி வாரான். என்ன செஞ்சு விட்டு வந்துட்டியா? கொஞ்சம் இரு, என்னன்னு கேட்டு வார். தம்பி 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 கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
மாமா நீங்க தடுக்காதீங்க மாமா. எங்க மச்சான்
என்ன தம்பி, கொஞ்சம் பொறுமை பொறுமை, கொஞ்சம் வாங்க மருமான். என்ன நடந்து, என்ன என்ன பிரச்சனை?
அங்க மாமா வர்றாரு. எங்கால அவரு பாப்பாட்ட பலத்த வளர்ப்பு சரியில்லைன்னு தங்கச்சியோட சண்டை பிடிச்சிட்டு அவர் வந்திருக்காங்க மாமா.
ஏன் என்ன பிரச்சனை? சரியான ரெண்டு புள்ள சரியா தானே சொல்லியான். வளர்த்த வளர்ப்பு சரியில்லைன்னா அப்படிதான் சொல்லுவான்.
வளர்த்த வளர்ப்பு சரியில்லையா? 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 என்ன வளர்ப்பு சரியில்லை?
இன்னும் அப்பா தூக்கி போட்டு சாத்துறார்கள். நல்ல காலம் நாம விட்டுருக்கல, நம்மளே கொன்றி பண்ணலோ.
வளர்ப்பு சரியில்லையா?
மருமா மருமா ஏன் மருமா என்ன போட்டு அடிக்கிறீங்க?
என்ன உங்களை போட்டு அடிக்காங்க? நீங்க மாமா வளர்த்த வளர்ப்பு சரியில்லை. அவனை
அதுக்கு ஏன்டா என்ன போட்டு அடிக்கிறீங்க?
அவன்கிட்ட போய் கேளுங்க.
ஏ மானே, உன்னை மச்சின வந்தான் தானே,
இங்கே இருங்க, நம்ம கூட்டுக்குள்ள பதினாறு கோழி கிடக்குல்வா.
உன்னை மச்சின வந்து என்ன இவ்வளோ டேய் டேய் மடப்பயலே, உன்னை மச்சினம் வந்து என்ன போட்டு அவ்வளோ அடி அடிச்சான் தானே.
மச்சினம் வந்து இருக்கட்டும்.
நீ பார்த்துட்டு எப்படி சிரிச்சிட்டு இருக்கியா? பாப்பாக்கு அவ்வளோ அடி அடிக்கானேடா.
பாப்பா காடியானோட பிள்ளைகள் வளர்ப்பு சரியில்லையே.
கொஞ்சம் நீ என்னடா செஞ்ச?
இங்கே பாருங்க, ஆதாரம் வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா பாப்பா? எப்போ பார்த்தாலும் ஆள்ற ஃபோனை எடுத்தா பாப்பா மிஸ் you செல்லம், மிஸ் you செல்லம், மிஸ் you செல்லம் என்று அம்மாப்பா கிடக்குற. பார்த்தீங்களா எப்படி இருக்கேன்?
என்னென்று கிடக்கு?
மிஸ் you செல்லம் என்று கிடக்கு.
எங்கே படிச்சியா நீ?
ஓ, நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு அனுப்பின அந்த டீச்சர்கிட்ட, பாத்திமா டீச்சர்கிட்ட நான் படித்தவா?
ஆ ம் மிஸ் மிஸ்யூ செல்ல மாட்டாரிக்கு போட்டு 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 கொஞ்சம் நிறுத்தாடுங்க.
ஓ, எப்போ பார்த்தாலும் அடிச்சு அடிச்சிருக்கிறீங்க தோளுக்கு மேலே வளர்ந்த புள்ளி. ஏ சாவ கோழி மட்டும் ஏன் பாப்பா முட்டை விடுவது இல்லை?
விடுவது இல்லையா? அது வேற அவனுக்கும்.
ஆ
எங்கடா அந்த மம்மட்டி இருந்துச்சு வா கொத்துறதுக்கு.
என்னத்துக்கு அடிக்கேன்னு பாப்போம்.
இந்த மம்மட்டி இருந்துச்சு வா கொத்துறதுக்கு. உன்னை கொத்தாம விட மாட்டேன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.